என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பல சபைகளில் பரிசுத்தத்தை குறித்து பேசுவது எல்லாம் குறைந்து போய்விட்டது. இன்னும் சில சபைகளில் அப்படியெல்லாம் பேசுவதே இல்லை. பாவத்தை குறித்து கண்டித்து பேசுகிற சபைகளை நாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு நிலை காணப்படுகிறது. ஏன் தெரியுமா? பாவத்தை குறித்து கண்டித்து பேசினால் பல பேர் அதனால் காயப்படுகிறார்கள். அதனால் இதை விட்டுவிடலாம், ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்வது இல்லை, கூட்டம் குறைந்து போய்விடும் என்று சொல்லி ஜனங்களுக்கேற்ற உபதேசிகளாய் இன்றைக்கு பல பிரசங்கிமார்கள் மாறிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு நீ போகிற ஆவிக்குரிய சபையிலே பாவத்தை குறித்து கண்டித்து பேசினால் உடனே உன் முகத்தை சுளித்து கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியே கடந்து போய்விடாதே. எப்பொழுதுமே பாவத்தை குறித்து கண்டித்து பேசுகிறாங்க, பரிசுத்தத்தை குறித்து மையப்படுத்தி பேசுகிறாங்க, இது எனக்கு பிடிக்கவே இல்லை என்று சொல்லி போய்விடாதீங்க. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஏழாவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அப்படியென்றால் அது எதை காட்டுகிறது? இடுக்கமான வாசல் என்று சொன்னால், கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால், இடுக்கமான வாசல் நம் சரீரத்தை நாம் ஒடுக்கித்தான் அதற்குள் போக வேண்டும். பாருங்கள், நம்முடைய செவிகளுக்கேற்ற பிரசங்கங்களாய் உபதேசங்களாய் அது இருக்காது. நம்மை கடிந்து கொண்டு கர்த்தர் பேசுவார். இது பாவம், இது அக்கிரமம், இப்படி செய்யக்கூடாது, இப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பழகக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாது என்று சொல்லி தன் வார்த்தையின் மூலமாய் நமக்கு உணர்த்தி காட்டுவார். பல சமயத்தில் பிரசங்கங்கள் சவுக்கால் அடிக்கிறது போல நமக்கு காணப்படும். ஆனால் இது கடினமான உபதேசம் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஆவிக்குரிய சபைகளை விட்டு விலகி போய்விடாதிருங்கள். ஏனென்றால் அந்த உபதேசங்கள் தான் உங்களை சீர்படுத்த ஆரம்பிக்கும். பாருங்கள், அருமையான மகனே, அருமையான மகளே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதுதான் ஜீவனுக்கு போகிற வழியாய் காணப்படுகிறது. பாருங்கள், உங்கள் சபைகளிலே பரிசுத்தத்தை குறித்தும் மறுரூபத்தை குறித்தும் கர்த்தருடைய வருகை குறித்தும் கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவதை குறித்தும் சுவிசேஷ ஊழியத்தை செய்வதில் நாம் தீவிரம் காட்ட வேண்டும் என்பதை குறித்தும் மையப்படுத்தி பேசப்படுகிறது என்று சொன்னால், அந்த சபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த ஊழியக்காரர்களுக்காக கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அப்படிப்பட்ட ஊழியங்களில் உங்களை இணைத்து கொண்டு இன்னும் அதிகமாய் கர்த்தருக்குள் வளர்ந்து வர ஆரம்பியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.